பதினெண் சித்தர்கள் வரிசையில் யோக மார்க்கத்தின் உச்சமாக போற்றப்படுபவர் திருமூலர் ஆவார். இவரே தமிழ் மொழியில் யோகக் கலையின் ஆழமான தத்துவங்களையும் ஆன்மீக ரகசியங்களையும் வெளியிட்ட முதல் சித்தர் ஆவார். திருமூலர் இயற்றிய திருமந்திரம் என்னும் நூல் சைவ சித்தாந்தத்தின் மிக முக்கிய நூல்களில் ஒன்றாகக் கருதப்படுகிறது. இந்த நூல் சைவ சமயத்தின் அரிய உண்மைகளையும் யோகத்தின் உன்னத பாதையையும் மிக எளிமையாக விளக்குகிறது. அவர் யோகத்தில் காட்டிய ஈடுபாடும் அதன் மூலம் உடலை சாகாக்கலைக்கு உட்படுத்திய முறையுமே அவரை மற்ற சித்தர்களிடமிருந்து தனித்துக் காட்டுகிறது. திருமூலரின் வரலாறு இயற்கையின் ரகசியங்களையும் ஞானத்தின் எல்லையற்ற ஆற்றலையும் உள்ளடக்கிய ஒரு அற்புதம். திருமூலர் வாழ்வின் மிகப்பெரிய அதிசயம் அவரது உடல் மாற்றம் பற்றிய வரலாறுதான். இவர் உண்மையில் இமயமலையில் வாழ்ந்த சுந்தரநாதர் என்னும் சிறந்த யோகி ஆவார். இவர் தன் குருநாதர் அகத்தியரின் ஆசியுடன் தென் திசை நோக்கி பயணித்தார். அவர் திருவாடுதுறை அருகே உள்ள காவிரிக் கரையை அடைந்தபோது அங்கே ஒரு இடையன் இறந்து கிடப்பதையும் அவனைச் சூழ்ந்துள்ள பசுக்கள் கண்ணீர் சிந்தி அழுவதையும் கண்டார். அந்த இடையன் பெயர் தான் மூலன். பசுக்களின் துயரைக் கண்டு மனம் பொறுக்காத சுந்தரநாதர் இந்த ஜீவகாருண்யத்திற்காக ஒரு முடிவெடுத்தார். அவர் தன் தவ ஆற்றலால் தனது உடலை ஒரு புற்றினுள் மறைத்துவிட்டு அஷ்டமா சித்தி எனப்படும் அரிய சித்திகளில் ஒன்றான கூடுவிட்டு கூடு பாய்தல் என்னும் கலையை பயன்படுத்தி அந்த இடையன் மூலனின் உடலுக்குள் புகுந்தார். மூலன் உயிர் பெற்று எழுந்ததும் பசுக்கள் மகிழ்ச்சி அடைந்தன. பசுக்களை ஊருக்குள் விட்டுவிட்டு மீண்டும் தன் உடலைத் தேடிச் சென்றபோது தான் மறைத்து வைத்திருந்த சுந்தரநாதரின் உடல் மர்மமான முறையில் மறைந்திருந்தது. இதுவே சிவபெருமான் திருமூலரைக் கொண்டு திருமந்திரம் என்னும் நூலை உலகுக்கு வழங்க ஏற்படுத்திய திருவிளையாடல். திருமூலர் தனது வாழ்நாளில் இந்த இடையனின் உடலிலேயே வாழ்ந்து ஒவ்வொரு ஆண்டும் ஒரு பாடல் வீதம் மூவாயிரம் ஆண்டுகள் திருமந்திரத்தை இயற்றினார். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற உலகளாவிய அன்புச் செய்தியை உலகுக்கு அளித்த பெருமை திருமூலரையே சாரும். திருமந்திரத்தில் அவர் யோகத்தின் எட்டு அங்கங்களான இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்தியாகாரம், தாரணை, தியானம், சமாதி ஆகியவற்றை மிக விரிவாக விளக்கியுள்ளார். திருமந்திரத்தில் உள்ள ஒவ்வொரு பாடலும் உடல் அறிவியல், ஆன்மீக அறிவியல், சமூக நீதி மற்றும் கடவுள் தத்துவம் என பல பரிமாணங்களைக் கொண்டது. திருமூலர், உலகியலைத் துறப்பது மட்டும் ஞானம் அல்ல, உலகில் வாழ்ந்தபடியே யோகத்தின் மூலம் சிவத்தை அறிவதே உண்மையான ஞானம் என்று வலியுறுத்தினார். இதுவே திருமந்திரத்தின் மையக் கருத்தாகும். திருமூலரின் தத்துவங்களில் மிகவும் சக்தி வாய்ந்தது, உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்ற அவரது பொன்மொழியாகும். அவர் இந்த மனித உடலை வெறுமனே களிமண்ணாக பார்க்கவில்லை, மாறாக இதுவே இறைவனை அடையும் ஆலயம் என்று கருதினார். எனவே யோகம், மூலிகை மற்றும் தியானத்தின் மூலம் உடலை உறுதியாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருந்தால்தான் அந்த உடலினுள் உள்ள உயிராகிய சிவத்தை உணர்ந்து சாகா நிலையை அடைய முடியும் என்று அவர் தெளிவுபடுத்தினார். அவர் பிராணாயாமம் மூச்சு பயிற்சி மூலம் பிராண சக்தியை கட்டுப்படுத்தி, காலத்தின் வேகத்தை குறைத்து நீண்ட ஆயுளைப் பெறுவது எப்படி என்பதை குறித்து ஆழமாக விளக்கியுள்ளார். இந்த தத்துவமே பிற்காலத்தில் தோன்றிய அனைத்து சித்தர்களுக்கும் யோகிகளுக்கும் வழிகாட்டியாக அமைந்தது. திருமூலர் சுமார் மூவாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்தபின், சிதம்பரம் அருகில் உள்ள திருவாடுதுறையிலேயே ஜீவ சமாதி அடைந்ததாக நம்பப்படுகிறது. இன்றுவரை அவரது திருவருளும் திருமந்திரம் என்னும் ஞானப் பெட்டகமும் மனித சமுதாயத்திற்கு வழிகாட்டிக் கொண்டே இருக்கின்றன. திருமூலரின் வரலாறு நமக்கு கற்பிப்பது என்னவென்றால், அன்பு, யோகம் மற்றும் அறிவை துணையாகக் கொண்டால், சாதாரண மனித உடல் கூட காலத்தை வெல்லும் தெய்வ உடலாக மாற முடியும் என்பதுதான். அவரது வழிகாட்டுதல்களை பின்பற்றி நாமும் ஞான வாழ்வை நோக்கி பயணிப்போம். இந்த தெய்வீக உரை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தெரிவியுங்கள். மேலும் இனி வரவிருக்கும் பதினெட்டு சித்தர்களின் அற்புதமான வரலாற்று தகவல்களை தொடர்ந்து காண எங்களை ஊக்கப்படுத்துங்கள். ஓம் சிவாய நம.